அனைவருக்கும் வணக்கம். இப்போ யூடியூப்பை திறந்தாலே அண்ணன் சீமானுக்கு எதிராக தான் நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. அண்ணன் சீமானை அழிக்கணும், ஒழிக்கணும், அவர் வந்து இருக்கக்கூடாது, அவர் எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி தான் பல பேர் பேசுகிறாங்க. அதில் இந்த விஸ்மி ஒருத்தர் அவர் விதவிதமாக உருட்டுறாரு. இன்னொரு பக்கம் இந்த அனந்தனு அப்படி விஜய் ஆதரவு, விஜய்க்கு செம்பு தூக்கி அவர் உச்சக்கட்டத்துக்கு மேலே விட்றாங்க அப்படிங்கிற மாதிரி விட்றாரு. இன்னொரு பக்கம் அந்த புரோக்கர் சங்கர் விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு அண்ணன் Seeman மேலே வந்து என்னன்னு இல்லாத அவதூறு வந்து பரப்பிட்டு இருக்காப்புல. இன்னொரு பக்கம் நம்ம மணி அவர்கள் சம்பந்தமே இல்லாத விஷயத்தை லிங்க் பண்ணி சம்மந்தப்படுத்தி உட்காந்து பேசியிருக்கார். இன்னொரு பக்கம் அந்த உமாபதி அண்ணனை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க, விஜயலட்சுமி வழக்கு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் பேசுகிறாங்க. அதாவது இந்த யூடியூப்பில் பெருவாரியாக வந்து அறியப்பட்ட முகங்கள்னு ஒரு குறிப்பிட்ட முகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் யூடியூப்பில் அறியப்பட்டவங்க. இவங்க எல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அண்ணன் சீமானை அழிக்கணும் வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட செயல்படுறானுங்க. ஆனால் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு எதுவுமே உண்மை இல்லை. அப்போ அவங்களுடைய மோத்திரை வந்து கிழிக்கிறது தான் இந்த பதிவு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறையா பேத்துக்கு வந்து போகும். முதல்ல இந்த பிஸ்மி என்ன சொல்கிறார் அப்படின்னா, Seeman அவர் வந்து சபரீசனை சந்திச்சிட்டாராம். எப்படி ரகசியமாக சந்திச்சாரா, இவர் தான் விளக்கு பிடிச்சி பார்த்தாராம். இந்த ரகசியமாக சந்திக்கிறாங்க ரகசியமாக சந்திக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே ஒழிஞ்சு ஆதாரத்தை வெளியிட மாட்டாங்க எவனுமே. அந்த மாதிரி தான் சந்திச்சாராமா. சந்திச்சு சபரீசன்ட்ட Seeman என்ன டீல் போட்டுக்காரு அப்படின்னா, நான் வந்து திமுக கடுமையாக எதிர்ப்பேன், திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து அதிமுக போகாமல் என் பக்கம் இழுப்பேன், அப்படி நான் இழுக்கிறதுக்கு வந்து எனக்கு டீல் கொடுங்க. இப்போ நான் Seeman வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்த்தானே திமுக எதிர்ப்பு வாக்கள் naamtamilarkatchi வரும் இல்லையா, அப்படி வர்றதுக்கு ஒரு டீலிங் போட்டிருக்காராமா. அதிமுக போகாமல் naamtamilarkatchi வந்துச்சு அப்படின்னா அந்த ஓட்டு வந்து பிரிக்கும், அதனால் திருப்பி வந்து திமுக ஜெயிக்கும். அதுக்கு ஒரு அசைன்மெண்ட்டில் இந்த மாதிரி வேலை நடந்திருக்கு. அதுக்கு சபரீசன் வந்து சில இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு, பல லட்சங்களை கோடிகளை வந்து கொட்டி Seeman கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு டீல் வந்து சபரீசன்ட்ட போடப்பட்டது. அப்படி ஒரு உருட்டு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை வந்து சந்திக்க போனார் Seeman. அந்த மூக்க முத்தியாக இருந்தால் அதெல்லாம் வேறு விஷயம். அங்கே போய் ஸ்டாலின் ஒரு விஷயத்தை வந்து சீமான்ட்ட வந்து ஒரு டீலிங் போட்டாராமா. என்னன்னா, நீ விஜயை வீழ்த்தணும், இப்போ விஜய் இருக்கிறது வந்து திமுகவுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, இப்போ விஜய்க்கு ரசிகர்கள் ஜாஸ்தி, அப்போ என்னுடைய ஓட்டெல்லாம் ஸ்டாலின் சொன்னார், என்னுடைய ஓட்டெல்லாம் வந்து விஜய் வந்து பறிச்சுக்குவார், அப்போ நீங்கள் விஜய் வந்து வீழ்த்துறதுக்கு வேலை பாருங்க அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாராமா. அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Seeman எதிர்த்து பேசுகிறாரு, போரை வந்து அறிவிச்சிட்டார். இதெல்லாம் பண்ணுறதுக்கு காரணமே வந்து ஸ்டாலின் டீல் போட்டதான் காரணம் அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. சிம்பிளாக என்ன பிஸ்மி சொல்ல வராரு அப்படின்னா, Seeman வந்து திமுகவுடைய பி டீமு, திமுகவோட பினாமி கட்சி அப்படின்னு சொல்லி திமுகவோட லிங்க் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த பிஸ்மி அப்படிங்கிற ஒரு இவர். இது எந்த ஆதாரமும் இல்லாமல் இது உருட்டு அப்படிங்கிறது தெரியுது. இதே பிஸ்மி தான் இன்னொரு விஷயம் சொன்னார். அதை சொன்னான்னா உங்களுக்கு இன்னும் புரிஞ்சிடும் இவர் எப்பேற்பட்ட ஒரு கேடு கெட்டவர் அப்படின்னு சொல்லி. அதாவது ஐடிஐடி சொல்லி ஏதோ ஒரு ஹோட்டல் இருக்காமா, அந்த ஹோட்டலில் நிர்மலா சீதாராமன் அவர்களை Seeman வந்து சந்திச்சிட்டார். இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே பிஸ்மி வந்து சொன்னது. அதே ரகசியமாக சந்திச்சிட்டாராம். இப்போ எப்படி சபரீசன் ரகசியமாக சந்திச்சாரோ அதே மாதிரி போய் வந்து நிர்மலா சீதாராமன் ரகசியமாக சந்திச்சாராம். அப்போ நிர்மலா சீதாராமன்ட்ட Seeman ஒரு டீல் பேசினாராமா, இந்த மாதிரி விஜயலட்சுமி வழக்கிலேருந்து என்னை வந்து காப்பாற்றுங்க, அதே மாதிரி நான் திமுக வந்து எதிர்த்து திமுக வந்து வீழ்த்தி நான் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்து மறைமுகமாக வேலை செய்கிறேன், அப்போது எனக்கு வந்து நீங்கள் சில விஷயங்களை செஞ்சு கொடுங்க, வழக்கிலேருந்து என்னை வந்து காப்பாற்றி விடுங்க, நிறையா வந்து காசு கொடுங்க, பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாராம்.
நிர்மலா Seeman வாங்கிட்டார். அப்படி பார்க்கும்போது Seeman வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொன்ன இதே வந்து பிஸ்மி என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து திமுகவோட பி டீம்ங்கிறார். அப்போது எந்தெந்த வகையில் எப்படி எப்படி ஊட்டுறாங்க பார்த்தீங்களா? சீமானை வீழ்த்துறதுக்கு இந்த பிஸ்மி போன்றவர்கள்ட்ட இந்த விஜய் வந்து என்ன இந்தம்மா காசை தூக்கி போட்டு அந்த காசுக்காக பேசக்கூடிய அந்த கேவலமான ஒரு புத்தியும் வாங்கல, காசு கொடுத்துட்டீங்கன்னா யாரை பற்றி வேணால் பேசுவோம். இப்போ அண்ணன் Seeman அவர்கள் ஒரு 5000 ரூபா கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேட்டி கொடுத்தான்னு வச்சுங்களேன் பிஸ்மிக்கு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு ஒரு கேவலமாக இல்லை பிஸ்மி, உனக்கெல்லாம் வந்து சோறு நீ இப்படி திங்கணுமா, உண்மையே பேசு. உனக்கு வந்து சபரீசனை Seeman சந்திச்சார், நிர்வாண சீதா Seeman சந்திச்சார்னு ஆதாரத்தை கொடு. ஆதாரமே இல்லாமல் திமுகவோட பிடிங்கிறது பாஜகவோட பிடிங்கிறது பைத்தியமாறுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த அந்தணன் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட முழுக்க முழுக்க ஒரு செம்பு, இந்த வலைபேச்சு டீமே விஜயோட செம்பு அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா விஜய்கிட்டேருந்து காசு வாங்கிட்டு விஜயை ப்ரமோஷன் பண்ணுறதான் இவங்களோட வேலை. அதில் வந்து சொல்கிறாரு, மக்களின் முதலமைச்சர் வந்து விஜயே. இப்போ Seeman வந்து பார்த்தீங்கன்னா விஜயை அழிக்கிறதுக்கு டீலிங் பேசிட்டார் முதலமைச்சர்கிட்ட. ஆனால் Seeman வந்து ஒரு விஷயத்தை சிந்திச்சு பார்க்கணும். 2024 மைக்கு சின்ன வந்து Seeman கொடுத்தாங்களாமா, பழைய சின்னத்தை பிடுங்கிட்டாங்க. அந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி அப்போ மைக் சின்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல் ரிலீஸில் வந்து போட்டார். அதன் மூலியமாக தான் சீமானுக்கு 36 லட்சம் ஓட்டு வந்துச்சுன்னு பச்சையாக பொய் சொல்லிருக்காரு. அப்புறம் Seeman வந்து விஜயோட காரில் வந்து போனாங்க, அப்படியெல்லாம் இது பண்ணாங்க, அப்படியெல்லாம் பண்ணிட்டு இப்படியெல்லாம் பேசுகிறாரு Seeman, அவருக்கு மனசாட்சியெல்லாம் இருக்கா அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டு வைக்கிறாரு இந்த அந்தணன் அப்படிங்கிற நபர். ஆக்சுவலாக என்னென்னா, நம்மளுக்கு மைக் சின்னம் கிடச்சிருச்சு, நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்த நேரத்தில் மைக் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அப்படின்னு naamtamilarkatchi அதை ட்ரெண்டிங் பண்ணி ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோன்னு தன்னுடைய பட ப்ரொமோஷனுக்காக மைக் சின்னத்தை வைக்கிற மாதிரி வச்சு படத்தை ஓட வச்ச நடிகன் தான் விஜய். அப்போ naamtamilarkatchi வச்சு அந்த படத்தை வந்து ஓட்டிக்கிட்டாப்புல. அந்த படம் ஒரு குப்பை படம், பார்க்குறதுக்கே கேவலமாக இருக்கும் அந்த படம்னு வைங்களேன். அது படம் பேர் கூட சொல்ல வேணாம். அந்த கேவலமான படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக சீமானை பயன்படுத்திக்கிட்டார். போதைப் பொருளையும் அந்த லிப்கிஸையும் வச்சுட்டு ஒரு படம், கேவலமான படம், அந்த படம் வந்து ஓடாதுன்னு தெரியும். அந்த ஓடாத படத்துக்கு சீமானை வந்து மைக் சின்ன இருக்கு ப்ரொமோஷன் பண்ணவர் தான் நடிகன் விஜய். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆள் வந்து ஏதோ 36 லட்சம் ஓட்டு போட்டது விஜயோட ரசிகர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறாப்புல. ஏன்டா ஏயா பிஸ்மி, உனக்கு வந்து வெக்கமா இல்லை? ஏற்கனவே naamtamilarkatchi 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க, அதுலேருந்து 5 லட்சம் ஓட்டு நம்ம வந்து சேர்த்து வாங்கியிருக்கோம். அப்போ அதுக்கெல்லாம் வந்து naamtamilarkatchiயோட கொள்கையை வந்து ஆதரித்து தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஈரோடு இடைத்தேர்தலில் ஓட்டு போட்டாங்களா, இல்லை விக்கிரவாண்டி தேர்தலில் தான் ஓட்டு போட்டாங்களா, இல்லை சீமானுக்கு வந்து நேரடியாக தான் விஜய் ஆதரவு கொடுத்தாரா? கிடையாது. விஜய் எப்போ எப்போ வந்து சீமானை பார்த்தீங்கன்னா இந்த ஆளை போகிறான் தமிழை, தமிழ்நாட்டை தமிழ் ஆளுங்கிற அந்த சிந்தனையை பற்றி பேசிக்கிட்டே வளர்த்துக்கிட்டே வருவார். உடனே அவர் பாட்டை போட்டுருவார், ஆளை போகிறான் தமிழ் உலகம் பூராம என்ன படம் ஓடிடும், 100 கோடி 150 கோடி. இப்போ சம்பளம் எப்படி வந்துச்சு? காரணம் நம்ம ஆளுக்கு தான். ஆளை போகிறான் தமிழன்னு படம் பார்த்தோன்னே என்ன முத கொண்டு 1500 ரூபா ஒரு டிக்கெட் 1500 ரூபா திருச்சியில், சரியா? மணப்பாறை பக்கத்தில் அதுக்கப்புறம் வந்துச்சு.
அப்படி போய் பார்க்கும்போது 800 ரூபா டிக்கெட்டு மணப்பாறையிலே, புரியுதா? அப்போ படத்தை ஓட வைக்கிறதுக்காக இந்த பாட்டெல்லாம் போட்டு இன்றைக்கி வந்து பிஸ்மி ஒரு ரூட் விட்றாரு. பார்த்தீங்களா, Seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சோடனே மாறிட்டார், காரில் எல்லாம் ஒன்றா போயிட்டு அப்படி வந்து இருந்தவர் அப்போயெல்லாம் வந்து சீமானுக்கு தெரியலையா விஜய்க்கு வந்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி, அப்போ கார்லையெல்லாம் ஒன்றா போயிட்டு இப்போ வந்து எதிர்க்கிற அப்படின்னு சொல்லி, அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் கொள்கை வேறுபாடுனா எது தாங்க ஆகணும் பிஸ்மி அவர்களே, எது தான் ஆகணும் அனந்தன் அவர்களே, ரெண்டு பேரும் தான் ரெண்டு வலைப்பேச்சு குரூப்பு சேர்ந்துக்கிட்டு விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு ஆனால் Seeman அவர்கள் மேலே இப்படி ஒரு அவதூறு இவர் டிஃப்ரெண்ட்டாக உருட்டுவாராமா, இவர் இப்படி ஒரு அவதூறு டிஃப்ரெண்ட்டாக உருட்டுவாராமா, என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள். எப்படியும் நீங்கள் சீமானை வீழ்த்திடலாம். அதாவது இவங்களுக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா, இந்த வலைப்பேச்சு சினிமா பற்றி பேசி ஒரு விஷயங்கள் அதில் வந்து சீமானை டிகிரேட் பண்ணும்போது பொதுமக்கள்கிட்ட அது டிகிரேட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நம்ம இருக்கோம், அதுக்கு அவங்களுடைய முயற்சியெல்லாம் வந்து முறியடிக்க தான் நம்மளும் வளையல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போது அவங்களோட முகத்தெல்லாம் கிழிக்கிறது தான் நம்மளோட வேலையாகவும் இருக்குது. ரைட். அதுக்கப்புறம் இந்த புரோக்கர் சங்கர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பேசிகிட்டே இருக்கான். அதில் Seeman அவர்கள் இதுக்கு மேலே கருணாநிதியை அந்த பேனா சிலையை பேச மாட்டார், ஏன்னா டீலிங் வந்து முடிஞ்சிருச்சு, வந்து எல்லா விஜயலட்சுமி வழக்கு எல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் வைங்களேன். இப்போ புதுசாக என்ன அப்படின்னா Saattai துரைமுருகன் ஒரு வீடியோ போட்டார் அப்படின்னா விஜயத்தை அதுக்கு 2 லட்சம் ரூபாங்கிறான், ஆதாரமே இல்லை. இப்போது எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ Saattai துரைமுருகன் சவுக்கு சொல்கிற மாதிரி முதலமைச்சருக்கு ஸ்டாலினுக்கு ஆதரவாக போவாரா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு போக வாய்ப்பே இல்லை. ஏன்னா Saattai யை 400 நாள் ஒரு வருஷத்துக்கு மேலே சிறையில் வச்சது இந்த ஸ்டாலின் அரசு. எதனால ஸ்டாலினை பேசிட்டாரு, கஞ்சா கடத்தினாரா அபின் கடத்தினாருன்னு இல்லை, இந்த ஜாபர் சாதிக்கு இந்த கிட்னி திருடுவாய மாதிரி பேசிட்டார் அப்படிங்கிறனால இது. அது மட்டுமா, போன வருஷம் அவ்வளோ டார்ச்சர், அவரோட கிறிஸ்டல் இனோவா காரை வந்து போய் அடித்து உடச்சி போலீஸ் கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்து அவரை படாத பாடுபடுத்தி அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. அந்த பாடலில் கருணாநிதி குறித்த பாடலில் ஒரு வார்த்தை சொல்லிட்டார் அப்படிங்கிறனால அவ்வளோ தூரம் சித்திரவாத எஸ்டி அதாவது எஸ்சி எஸ்டி ஆட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு கள்ளத்தனம் அந்த பாட்டில் ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு வந்து கேஸ் போட்டு எப்படியாவது Saattai உள்ளதுன்னு போனோம் அப்படின்னு அவ்வளோ முயற்சி எடுத்த இந்த திமுக அரசுக்கு ஒத்து போவாரா Saattai துரைமுருகன்? இதெல்லாம் எவனா நம்புவானா? ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் சுயமாக சிந்திக்கிறேன் எவன் நம்ப மாட்டான். வேணா சொல்லலாம், Saattai வேணால் பாஜகவோட போக போகிறாரு, பாஜகவோட இணைஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால் கூட சில பேர் நம்புவாயில என்ன பண்ண, நான் நம்ப மாட்டேன். ஆனால் திமுகவோட Saattai இணைஞ்சு போவார், திமுகவோட இணைஞ்சு தான் Saattai வந்து விஜய் எதிர்க்காருன்னா ஒருபோது எந்த நாம் தமிழர் கட்சிக்காரனும் வந்து ஏற்றுக்க மாட்டான். அதுக்கு 2 லட்ச ரூபா பணம் வேற கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி உருட்டுறா பாருங்க இந்த புரோக்கரு. இவன் புரோக்கர் பையன் தான். ஏன்னா புரோக்கர் தானேங்க விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு, புரோக்கர் என்ன விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு தான் சீமானை எதுக்கு இந்த புரோக்கர் வெக்கம் இல்லாமல் ஆதவ அர்ஜுனாட்ட என்னென்ன வாங்கணுமோ எல்லாம் வாங்கிட்டு தான் எதிர்க்குது. நீ வந்து உடனே கேட்ப என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி, ஆதாரமே வந்து Seeman எதிர்க்கிறதாண்ட ஆதாரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சீமானை இவன் எதிர்க்கிறதுக்கு புரோக்கர் இதாவது ஒரு காரணம் சொல்லுங்களேன். இவன் உள்ளே போனப்போ எள்ளி நகையாண்ணமா, இவன் உள்ளே போய் ஜெயிலில் வந்து பெண்களை தப்பாக பேசி பெண் காவலர் தப்பாக பேசினப்போ ஆதரித்து பேசினார். இவன் கஞ்சா கேஸ் உள்ளே போனப்போ ஆதரித்து பேசினது. அப்படி இருக்கும்போது இவன் எதுக்குறான் அப்படின்னா இவன் ஒரு காசு பேர் வழி திமுக காசு வாங்கிட்டு அதிமுக எதிர்ப்பான், அதிமுக காசு வாங்கிட்டு திமுக எதிர்ப்பான். இவன் ஜிகுலோ சங்கர்னு தெரியும். அப்போது இதை வந்து புரிஞ்சுக்குங்க. அப்போது அந்த புரோக்கர் சங்கர் என்னென்னா நம்ம மேலே அவதூறு பரப்பிட்டே இருப்பான். அவனை வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் டேட் பண்ணி அவனை வந்து பொழக்கணும். நீ எல்லாம் பேசி அண்ணன் Seeman அவர்களை வீழ்த்துறதுக்கு வாய்ப்பே இல்லை தம்பி, 3 முனை போட்டி தான், அது விஜய் பெரியாள் அப்படின்னு சொல்லி இந்த புரோக்கர் சொல்கிறான் பாருங்களேன். ஏன்னா இதே புரோக்கர் தான் வந்து சஸ்பெண்டர் கிளர்க்கா இல்லை வந்து நடிகன் சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு பேசினவன். அப்போ படி பேசினவன் திடீர்னு வந்து விஜய்க்கு இந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறான் அப்படின்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சவுக்கு சங்கர் காசுக்காக வாயை வாடகை கூறுற நபர் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து நம்ம மணி அவர்கள் எப்படி வித்தியாசம் விட்டார் அப்படின்னா, இப்போ ஸ்டாலின் இருக்கார், அவர் வந்து மோடியை சந்திச்சார். அப்போ Seeman வந்து சொன்னார், இந்த மாதிரி ஸ்டாலினை வந்து மோடி சந்திக்கிறதுக்கு இங்கே இந்த டாஸ்மார்க் வழக்கு போயிருக்குல்ல, அதனால தான் உதயநிதியை காப்பாற்ற தான் போய் காலில் விழுக போனார் அப்படின்னு சொல்லி Seeman சொன்னார். அப்போ Seeman வந்து ஸ்டாலினை சந்திக்க போகிறாருன்னா அப்போ அவர் மேலே விஜயலட்சுமி வழக்கு வருது, அதுவும் அன்னைக்கே வருது, இவர் என்னைக்கு சந்திச்சாரோ அன்னைக்கே வருது. அப்படி பார்க்கும்போது வழக்குலேருந்து தப்பிக்க தான் Seeman போய் பார்த்தாரா அப்படிங்கிற கேள்வி வந்து எனக்கு வருது. அப்படின்னு என்னென்னா சீமானை வாங்க, சீமானை விமர்சிக்கணும், 2000 ரூபா காசு கொடுத்தா விமர்சிச்சு விட்ருவார். அது பின்னணியில் என்ன இருக்குது? ஏன்னா நம்ம ஆல்ரெடி இந்த விஜயலட்சுமி வழக்கை பற்றி சொல்லிட்டோம். நாலு வாய்தா நடக்குது. கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதத்துலேருந்து உச்சநீதிமன்றத்தில் நடக்குது இந்த கேஸு. 4 வாய்தாவுக்கும் போடலை, வக்கீலை போடல தமிழ்நாடு அரசு. ஏன்னா போனால் அங்கே இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் அம்மா என்ன பண்ணுவாங்க, உடனே கிழிச்சு இதெல்லாம் ஒரு வழக்கான்னு தூக்கி எறிஞ்சிருவாங்க. அப்போ அதனால பயந்துக்கிட்டு போகாமல் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு உள்ளர்த்தம் கற்பிச்சு அது வந்து பார்த்திங்கன்னா வந்து Seeman வந்து அப்படி கேட்டார். இப்போ ஸ்டாலின் மேலே ஊழல் வழக்கு இருக்குது, 1000 கோடி ரூபா வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை ப்ளஸ் வந்து அமலாக்கத்துறை வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அப்போ அந்த கேஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்கு அதில் உதயநிதி ஸ்டாலின் நெருக்கமான ஆகாஷ் பாஸ்கரன், சபரீசன், விக்ரம் ஜூசு இவங்கெல்லாம் உதயநிதிக்கு நெருக்கம். அந்த யார் அந்த தம்பி, யார் அந்த தம்பி அப்படின்னா அந்த தம்பியே வந்து உதயநிதி ஸ்டாலின் பேசப்பட்டது. அந்த 1000 கோடி ரூபா வந்து பார்த்திங்கன்னா டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்குன்னு இடி சொன்னாங்க, Seeman சொல்லலை. அப்போ அதனால தான் போய் சந்திச்சார். ஏன்டா 3 தடவை போய் சந்திக்கலை ஆய கூட்டத்துக்கு திடீர்னு போய் சந்திக்கிறீங்க அப்படின்னா அதில் உள்நோக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி சீமானை பேசுறதுல ஒரு லாஜிக் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஆனால் சீமானை வந்து போய் ஸ்டாலினை சந்திச்சதுக்கு இவங்க ஒரு உள்நோக்கம் வைக்கிறாங்க பாருங்கள், அதுக்கு லாஜிக் பாயிண்டே இல்லை. அப்போது மணி போன்றவங்களாம் என்னென்னா காசு கொடுத்தீங்கன்னா சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வாக்கு இருக்குன்னு பேசுவாங்க. காசு வந்து நீங்கள் கொடுக்கல அப்படின்னா வேறு மாதிரி, அதாவது சீமானுக்கு எதிராக பேசணும்னு கொடுத்தீங்க அப்படின்னா Seeman வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, இந்த எலெக்ஷனோட அவரெல்லாம் 2% 3% அப்படின்னு சொல்லி பேச நம்ம ஆல்ரெடி வந்து மணி விமர்சிச்சுலாம் பேசியிருக்கோம். எல்லாம் வாடகை வாயர் மணி அப்படிங்கிறது தெரியுது. இவங்க இப்படி தான் பேசுவாங்க. இவங்க என்னென்னா ஒரு அறிவு ஜீவன் மாதிரி காட்டிக்கிட்டு ஒரு ஆடியன்ஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டு naamtamilarkatchi அண்ணன் சீமானை பற்றி வந்து தப்பு தப்பாக பேசுறது. அப்போ அதே மாதிரி தான் இந்த உமாபதி அப்படிங்கிற ஒருத்தன். இந்த உமாபதி அப்படிங்கிறவன் என்ன அப்படின்னா வந்து உமாபதி கிருஷ்ணன், உமாபதி தமிழன்பா, உமாபதி கிருஷ்ணன்பா, எனக்கு என்னமோ தோண அதை வெளிப்படையாக வந்து சொல்ல தேவையில்ல. இவன் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் Seeman அவர்கள் வந்து தமிழனாக இருக்கார். இப்போ விஜயலட்சுமி வழக்கில் Seeman அவர்களுக்கு வந்து 10 வருஷம் சிறை தண்டனை வந்துடும். அதிகார் ஜெயிலையோ இல்லை புழல்லையோ இல்லை எங்கேயோ போடுவாங்க. ஆனால் Seeman சொல்லுவாராம், நான் தமிழன், தமிழ்நாட்டு சிறையில் தான் வந்து போடணும். அவர் Seeman வந்து தமிழன் அப்படிங்கிறத இந்த உமாபதிக்கு எவ்வளோ எரிச்சல் பாருங்கள். ஒரு தமிழனா ஒரு தமிழன் ஒரு தமிழன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த ஆளுக்கு எரிச்சல். அப்போ இலங்கை சிறையில் போட்டால் Seeman ஐ வந்து பிதுக்கிடுவானுங்க அப்படின்னு அவ்வளோ தூரம் வன்மத்தில் பேசுகிறது. Seeman வந்து அவ்வளோதான் சரணடைஞ்சிட்டார். இவங்க எல்லாம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக Seeman வந்து திமுக பிடிஎம் திமுக பிடிஎம்னு சொல்ல வரானுங்க. ஆனால் இவ்வளோ நாள் இதே வாய் என்ன சொல்லிட்டு இருந்துச்சுன்னா, Seeman வந்து பாஜகவோட பிடிஎம் பாஜகவோட பிடிஎம்னு. Seeman வந்து அண்ணாமலை சந்திச்சா பாஜகவோட பிடிஎம். ஆனால் இவனுங்க பாருங்கள், நேற்றுக்கு வந்து திருமாவளவன் போய் மோடி பக்கத்தில் நின்று இருக்கார். அப்போ திரும்ப வந்து பிஜேபியோட பிடிஎமா? ஆமாம், பிஜேபியோட பிடிஎம் தான். ஏன்னா கூட கூட்டணியை வச்சு சுற்றிட்டு இருக்காங்கல்ல. இவனுங்க வாய்க்கு வந்து என்ன வேணால் வந்து பேசுவானுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நடிகன் விஜய Seeman எதிர்க்கிறத நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒரு ஒருத்தனும் வரவேற்பான். ஃபஸ்ட்டு கமலஹாசன் எதுக்காம மட்டும் தப்பு, அண்ணன் ஒன்னு தப்பு, இவரை தொம்பி தொம்பிங்கிறது தப்பு. நடிகன் விஜய் ஆமாம் எதிரிடா, எதிர்த்து நிற்போண்டா, யாருன்னு பார்த்துக்கலாண்டான்னு அப்படிங்கிறது தான் சரி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. மக்களே, யார் மேலேயும் நம்ம வந்து விமர்சனம் வைக்கல. ஆனால் அவங்க விமர்சனத்துக்கு நம்ம பதிலடி கொடுக்குறோம். இதுக்கே பல பேர் வந்து கதறி சாவான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.